ஏதாவது லொக்கேஷன் பார்த்து நிறுத்துங்க, டீ சாப்பிடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை அப்படின்னு போட்டிருக்கு. நீங்கள் தண்ணி குடிக்க வந்தீங்களாண்ணே?
இல்லை இல்லை, குடிக்க தண்ணி குடிக்க வந்தேன்.
அதான் ஒரு கப்பா கப்பா பிளேட்டு நாங்கள் உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கோம். வரல ஒரு ஸ்மெல் கிடையாது.
குறைச்சிக்கணும். இந்த மாதிரி தப்பான ஆளுகளோட இங்க பாருங்க, நாங்க என்ன பழக்க வழக்கம் சுத்தம் இல்லை, அப்படிதான்.
இதோட முடிச்சுக்கிடுங்க. இங்கே இப்படிதான் வந்து இது பாட்டு பாட்டில் வச்சிருக்காங்க பத்திலா. இல்லை, நான் வந்து என்னன்னா கல்லு கடையில் ஒன்றும் கிடைக்காதுன்னு தான் நினச்சேன். குட் ப்ரோ, குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸோட காப்பி அப்படிதானே இருக்கு. வருது பாருங்க. ஐயோயோ, இந்த லாரியை எத்தனை பேருக்கு இந்த லாரியை பார்த்தா பயம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பாலாஜி ப்ரோ, கிதர் K bro. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. நாம் கொச்சின்லேருந்து மூணாறு போய்கிட்டு இருக்கோம். நேற்று வீடியோவில் அது ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. சூப்பராக இருந்துருச்சு வீடியோ. அதை வந்து நான் பாதியில் இந்த பாலத்தை தாண்டி கொஞ்ச தூரம் போகிறதோட கட் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. ஏன்னா அதில் வந்து லென்த்தியாக வீடியோ போனதுனால காட்ட முடியல. இப்போ நம்ம அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் செக் போஸ்ட்டுக்குள்ளே இடுக்கி மாவட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து மூணாருக்கு போய்கிட்டு இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இந்த எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டரும் ஒரு சில பயங்கர என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி தவிக்க விடுற சம்பவங்கள் நடந்துச்சு. ஸோ அதனால அந்த தவிக்க விடுற சம்பவங்களை உங்ககிட்ட இந்த வீடியோவில் தனியாக காட்டினோன்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோவோட பாதி வரைக்கும் சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமலும் இருக்கலாம், மன்னிச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக மட்டும் பாருங்கள், ஒரு பாதி வரைக்கும். அதுக்கப்புறம் அழகியல் மறுபடியும் வந்துடும். மூணாறுங்கிற ஒரு அற்புதமான இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த மூணாறு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அந்த இடத்துல நான் ஃபுல்லாகவே காட்டியிருப்பேன். மூணாறுடைய கேப் ரோடும் இந்த வீடியோவோட லாஸ்ட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கண்டினியூட்டியாக பாருங்கள், நல்லா இருக்கும். நம்ம சென்னை டு கேரளா ரைடுக்கு உண்டான கடைசி வீடியோ இது. அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அட்வென்ச்சர் அண்ட் பியூட்டிஃபுல் சீன்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். ஏ வாங்க வீடியோக்குள்ள போலாமா? தல அண்ணே, ஏதாவது லொக்கேஷன் பார்த்து நிறுத்துங்க, டீ சாப்பிடலாம்.
ஐயா சோறு சாப்பிடணும்ண்ணே.
ஏன்?
ஏண்ணா சோறு சாப்பிடணும்?
ஓ, காலைல சாப்பிடலையோ?
என்னண்ணே அது, மணி என்னாச்சு பாருங்க.
இது ஃபாரஸ்ட், இது கிடைக்க வாய்ப்பு கம்மி தான்.
அதெல்லாம் இல்லை அண்ணே, சோறு சாப்பிட்டே ஆகணும்.
சரி, கைஸ், ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, கேரளாவுக்கு ஆயிரத்தெட்டு தடவை வந்திருக்கேன். பட் இந்த கள்ளுக்கடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, டொடி ஷாப்பு, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்ககிட்டயும் காட்டணும்னு ஆசை. பட் ஒரு நாளும் எங்கேயும் கிடைச்சதில்லை. இப்போ நம்ம மூணாருக்கு போயிட்டு இருக்க ரூட்டில் கிட்டத்தட்ட மூணாயிரம் நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை அப்படின்னு போட்டிருக்கு, டொடி ஷாப் அப்படின்ட்டு. இது உள்ளே எப்படி இருக்குது, அந்த கடைகள்லாம் எப்படி இங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத லைட்டாக காட்டிடுறேன் உங்களுக்கு.
நான் தண்ணி குடிக்க வந்தேங்க.
நீங்கள் தண்ணி குடிக்க வந்தீங்களாண்ணே?
இல்லை இல்லை, குடிக்க தண்ணி குடிக்க வந்தேன் நான்.
குடிக்க தண்ணி குடிக்க வந்தீங்க. ஆ, தாகம் எடுத்துச்சு.
இல்லைங்க, தாகத்துக்கு தண்ணி குடிக்க.
என்ன பே பண்ணிட்டீங்களாண்ணே?
குடிச்சிட்டேன்.
தண்ணிக்கு யாருன்னே பே பண்ணுவா? அப்படி நீங்கள் தண்ணி குடிச்சிருக்கீங்க. ஆ, வணக்கம், வாழ்த்து வாழ்த்துக்கள்ண்ணே. நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து கப்பை கழிக்க கழிக்க போகிறோம்.
நல்லா
இங்கே வந்து சாப்பாடு இருக்குது.
ஃபுட் அடிக்கல, ஃபுட்டு
புட்டாதான் ஒரு கப்பை கப்பை பிளேட்டு. ஆ, இல்லை வரமாட்டேங்கிறாங்க, அவங்க கொடுக்கணும்ல போயிடறாங்க.
அவங்க வெளியில சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ,
அண்ணே, நாங்க ஒரு நிமிஷம் வந்தோடனே போங்க.
நான் தட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் டொடி ஷாப்பில் க இந்த இது சாப்பாடும் கிடைக்கும். சாப்பாடு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வாங்கியிருக்கோம். இப்போ உள்ளே வந்து உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ வெறும் கல் மட்டும்தான் கிடையாது, ஹோட்டலும் இருக்குது உள்ளேயே. சில பேர் கல் குடிக்கிறவங்க ஒரு சாப்பாடு சாப்பிடுவாங்க. இப்போ அண்ணனுங்களுக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் இங்கே கொண்டு வந்து கொடுத்தாச்சு. எப்படி இருக்குண்ணே கப்பா? நீங்கள் சாப்பிட்ருக்கலாம்? நான் சூடு இல்லையா?
ஆ, நம்ம வீட்டில் செய்வாங்க.
சூப்பராக இருக்குது.
கப்பா கிழங்கு.
ம், நாங்கள் உள்ளே சாப்பிட்டுருக்கோம். வரல ஒரு ஸ்மெல்லு கிடையாதுண்ணே.
அட உள்ள வாங்கன்னு ஏங்க போட்டு அலறீங்க?
இந்த ஹோட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே.
ஒன்றும் இல்லைங்க,
நீங்க போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன்.
ஒரு அவசரத்துக்கு கூட கல்லு கடை பக்கம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
உட்கார்றதுக்கு இங்க உள்ள வைங்க.
சரி அப்பா சாமி, இப்போ பெரிய மழை வந்துருச்சு, என்ன பண்ணுவியா என்ன பண்ணுவியா? அந்த கடைக்குள்ள போயிருவீங்களா?
இந்த மாதிரி இந்த மாதிரி
லாரிக்குள்ள கூட
ரொம்ப தெளிவாக இருக்கீல.
கெட்ட ஒரு இந்த மாதிரி கெட்ட மனுஷங்களோட பழகக்கூடாது.
லாரி கீழே கூட நோக்காது.
இந்த மாதிரி அண்ணே
சோறதுங்க தான் வர சொல்கிறேன், அதுக்கும் வர மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரி தப்பான ஆளுகளோட பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கணும்
பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கணுண்ணே.
நான் வேணான்னு சொல்லலையே, நான் தான் வேணாம் சொன்னேன்.
குறைச்சிக்கணும். இந்த மாதிரி தப்பான ஆளுகளோட இங்க பாருங்க, நாங்க என்ன பழக்க வழக்கம் சுத்தம் இல்லை
உங்களை வேணாம் நான் சொல்லவே இல்லையே.
இதோட முடிச்சுக்கிடுங்க.
அப்படிதான். ஆமா, என்ன தேனி பக்கத்து நானும் வரல அப்படிதான்.
மதுரை பக்கம் நீங்களும் வராதியா? நானும் வரல. ம், எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு.
நான் வேணான்னு தான் சொன்னேன்.
நல்லா இருக்குல்ல?
உங்களை யாரும் உங்களை செய்யக்கூடாது.
அதோட நேட்டிவ் பிளேஸில் அந்த டிஷ்ஷை சாப்பிட்றது நல்லா இருக்கு.
அவங்கவுங்க ஆமாம் ஆமாம், அந்தந்த ஊரில் அது என்னென்ன கிடைக்குமோ அதை சாப்பிட்றது ஓகே தான்.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க நாகேந்திரனே. இன்னொரு பிளேட்டு.
உங்களுக்கு டைனிங் டேபிள்லாம் வச்சுருக்காங்க.
நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் இதான்.
நீங்களாவது உள்ளவாங்க.
பிரேக்ஃபாஸ்ட் இவ்வளவுதானா?
இருக்கட்டும்.
இல்லை நாளைக்கு இந்த வீடியோ பார்க்கணும் அவங்க வீட்டம்மா, ஏன்டா டேய் நீ குடிக்கலைன்னா நான் நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
பசிக்குதுண்ணா.
ம்,
ஏன்னா என்னைய பத்தி ஊருக்கே தெரியும்.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒன்றா கிளம்பி வந்தோம்.
ஆமாம். ம், ஜெயில் பறவடா அண்ணன், ஜெயில் பறவடா.
இல்ல, என்னைய பத்தி ஊருக்கே நல்லா தெரியும். அதனால என்னை இனிமே எவனாவது பிறந்து வந்ததுன்னா நல்ல வேணும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ம்
அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம். சரி, இது நான் இன்னொரு பிளேட் சொல்கிறேன். இங்கேயே சாப்பிட்டு நம்ம இன்னைக்கு கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஓவர்.
எனக்கு எங்களுக்கு போதும், எங்களுக்கு போதும். நீங்கள்
அவ்வளோதானே? டீ இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு சாயா கழிச்சோம்னா பிரேக்ஃபாஸ்ட் ஓவர். வாங்க ப்ரோ, நம்ம ஒரு பிளேட் சாப்பிடுவோம். இங்கே இப்படி தான் வந்து இது பாட்டு பாட்டில் வச்சுருக்காங்க பற்றிலாம். இவ்வளோதான் மொத்தமே ஒரு பத்து பாட்டில் தான் இருக்குது. பாட்டிலில் இந்த இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல். உடம்புக்கு நல்லது தாங்க. கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டிலையும் டாஸ்மாக்கை ஒழிச்சு இது வரும்னு நான் நம்ப நம்புகிறேன். அதுக்காக தான் விழிப்புணர்வு பதிவுன்னு வச்சுக்கிட்டீங்களேன். நமக்கு சாப்பாடு வந்துருச்சுங்க. இது வந்து பீஃப் கறியும் ஆப்பம், அப்புறம் இது கப்பா. வல்லிய டேஸ்டான வல்லிய டேஸ்ட் வல்லிய டேஸ்ட். காலைல பிரேக்ஃபாஸ்ட் அவங்க அதை கப்பாக்கு சாப்பிட்றாங்க, நான் கப்பாவும் ஆப்பமும் சேர்த்து சாப்பிட்றேன். வேலை முடிஞ்சிச்சு. கேரளாவிலேருந்து இனிமேல் கிளம்பி மூணாருக்கு போக வேண்டியதான். இல்லை, நான் வந்து என்னென்னா கல்லு கடையில் ஒன்றும் கிடைக்காதுன்னு தான் நினச்சேன். சத்தியமாக இப்போ இப்போ எதிர்பார்க்கல. ஏன்னா பக்கத்தில் நாங்கள் இருக்கிற கடையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் கல்லு கடையில் உங்களுக்கு வந்து ஜம்முன்னு ஆப்பம் புட்டு இது எல்லாமே கிடைக்குது. இனிமேல் நாங்கள் இன்னும் எங்கே போய் ரோடு இதை பார்க்குறது? சாப்பாடு ஹோட்டலில் மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. பசிக்கவும் செய்யுது. சாப்பிட்டா வேலை முடிஞ்சுல. Super bro. Okay guys, கள்ளுக்கடை பக்கம் போகாதே அப்படிங்கிற பாட்டை பாடி கள்ளுக்கடை பக்கம் போவோம், ஆனால் வந்து சாப்பிட மட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு சூப்பராக வண்டியை கிளப்பி வந்தாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்ரு வேறு லெவலில் இருக்க போது ரைடு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இங்கே மழை இல்லைங்க, அது ஒரு பெரிய ஒரு விஷயங்க. மழை இல்லாதது ரொம்ப லக்கு. நம்ம அன்லக்கி கிடையாது, லக்கி நமக்கு மழை இல்லை அப்படின்னு இருக்குது. இப்போ வரைக்கும் ஸ்டில் நாங்கள் வந்து ரைடிங் அந்த இது ரெயின் லைனரை கலட்டலை யாருமே. ஏன்னா திடீர்னு எங்கேயாவது மழை வந்துடும் அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரி ஆஃப் ரோடு அது இது மாதிரி போகலான்னு ஆசை. ஆனால் அதெல்லாம் வேண்டாம், இதே போதும்பா, இதே பயங்கரமாக இருக்குது, இந்த ரோட்டை என்ஜாய் பண்ணி போகிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கைஸ், குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸோட காப்பி ஒன்று கேரளாவில் இருக்குது. இங்கே பாருங்களேன், குற்றாலம் மாதிரியே இருக்குங்க. அங்கேருந்து ஆரம்பித்து கீழே விழுந்து அதுக்கப்புறம் அப்படியே லேயர் லேயராக வரும்ல, சேம் அப்படி தான் இருக்குது. குட் ப்ரோ, குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸோட காப்பி அப்படி தானே இருக்கு. குற்றாலம் ஃபால்ஸோட காப்பி செமையாக இருக்குங்க. ஃபோட்டோ கிட்ட வீடியோ எடுக்கிறாங்க. போங்க போங்க. இது பேர் வந்து ஜியாப்பாரா வாட்டர் ஃபால்ஸு. இப்போ சீசன் ஒன்று தண்ணி நல்லா கொட்டுதுங்க. போன வருஷம் போன வாட்டி வரும்போதெல்லாம் அந்தளவுக்கு தண்ணி கொட்டலை. இது வந்து நம்ம கொடைக்கானலில் உள்ள வெள்ளி ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட வெள்ளி ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் நல்லா அகலமாக வர்றதுனால குற்றாலம் ஃபால்ஸுன்னு சொல்லலாம். ரைட், ஓகே, போலாமா?
எனக்கு பின்னாடி ஒரு லாரி வருது பாருங்க. ஐயோயோ, இந்த லாரியை எத்தனை பேருக்கு இந்த லாரியை பார்த்தா பயம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பயங்கரமாக இருக்குல்ல. அந்த லாரி சின்ன வயசில் பார்க்கும்போதுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் அந்த லாரியை பார்த்தாலே ஒரு யம தர்மராஜா நம்மளை மோதி கொல்ல வருது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுங்க. இப்போ வந்து அந்த சப்பமுக்கு லாரி, சப்ப லாரி இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசாக ஒன்றும் பிரச்சனை ஆகாது, அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் இந்த லாரி மட்டும் இது இப்போ ஏதாவது பண்ணிட்டா நமக்கு ஐயோ சோலி முடிஞ்சது நமக்கு அதை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த லாரியை பார்த்தாலே. அழகான மூணாறு பக்கம் வந்துட்டோம். தெரியுதா உங்களுக்குன்னு தெரியல. இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக நம்ம டீ எஸ்டேட்லாம் வந்துகிட்ருக்கு. மூணார் கண்ணன் தேவன் டீயா, அது வால்பாறைல்ல, இங்கேயும் கண்ணன் தேவன் டீ தானே உண்டு இல்லையா? அழகாக ரெண்டு பக்கமும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட மூணார் பக்கம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனாச்சுன்னா உங்களுக்கு மூணாருடைய என்ட்ரன்ஸ் வந்துடும். அங்கே தான் ஸ்டாப் பண்ணணும். எனக்கும் முட்டிக்கிட்டு வருது. இவ்வளோ நேரம் இந்த ரோடு ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, அதனால் எங்கேயும் நிற்காம விரட்டி அடித்து வந்தாச்சு. எங்கேயாவது நின்னாலே எல்லா காருக்கும் பின்னாடி போக வேண்டியிருக்கு. அதனால் நிற்கக்கூடாது, எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி பண்ணி அடித்து வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அப்படி வந்துட்டேன். ஜீப் சஃபாரி சீப் சஃபாரி தான். ஏன்னா ஜீப்பை வச்சுக்கிட்டே ஒரு பொழப்பு நடத்திடுறாங்கப்பா இவங்க. வந்தாச்சு ஹெவன், வால்பாறை மாதிரி ஒரு கேரளாவில் இருக்கிற ஹெவன் மூணாருக்கு வந்தாச்சு. இதெல்லாம் நிறுத்துவோம். இதில் போட்டு நம்ம மக்கள் ரெண்டு பேர் வர வேண்டியிருக்கு, அவங்களுக்காக வெயிட் பண்ணணும்.
பொன்மழை சாரலில் மல்லிகை பூவென விண்ணிடும் தாரகை நீ வருவே. கைகளை கூப்பியே முத்தங்கள் சேர்த்திட கண்ணங்கள் பார்த்து நான் காத்திருப்பேன். தேய்பிறையாய் தேய்பிறையாய் என்னை தேய்த்து போகாதே, நான் தீந்தே போனாலும் என் காதல் பௌர்ணமியாகிடுமே. காதலிலே காதலிலே தோல்விகள் கிடையாதே, நான் தோற்றே போனாலும் எந்தன் காதல் தோற்காதே. உந்தன் மடியினிலே ஒரு நூறு ஆண்டு வாழ வேண்டுமடி, உந்தன் மீதி அடியாய் இனி ஏழு ஜென்மம் தோன்ற வேண்டுமே. அழகே அழகே நீ அசைந்தால் அசையும் உலகே.
அமுதே அமுதே, உந்தன் இதழ்கள் தான் என் உணவே. அழகே அழகே, நீ அசைந்தால் அசையும் உலகே.
ஸோ கைஸ், மூணாருக்கு ஃபைனலாக வந்தாச்சு. செம சூப்பராக வழக்கமாக வர்ற வந்தால் நிற்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். உங்கள் பின்னாடி பாருங்கள், அடிப்பொலியாக இருக்கா? இந்த பள்ளத்தாக்கில் தான் வழக்கமாக வந்து நிற்பேன். நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இதில் ஒரு கடை கிடையாது. இந்த லைனில் ஒரு கடை கிடையாது. அந்த இடத்துல கா காப்பியை காட்டிட்டு டீயை போட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்த இடம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்கு, செம்ம கடைகள் எல்லாம் இருக்குது. நம்ம நானும் பிஎம்டபிள்யூ நம்ம செந்தில் ப்ரோவும் வந்துட்டோம். இப்போ பாலாஜி ப்ரோவும் நாகேந்திர நாக ப்ரோவும் வரல. ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போனாங்கன்னே தெரில. ஏதாவது கலர் கலராக பார்த்துட்டு நின்றுட்டாங்களா என்னன்னு தெரில. கலர் கலர்னால் பச்சை கலராக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஒன்று நான் லொக்கேஷனும் போட்டாச்சு, வந்து தொலை மாட்டேங்காங்க. பாலாஜி ப்ரோ கிதர்கே ப்ரோ கிதர்கே. நானும் அந்த ரூட் வழியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வழியாக தான் வருவாங்க. நானும் அங்கே தான் வந்தோம். எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கேன், ஆளுகளை காணோம். ஸோ இப்படியே மூணாறுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ஒன்று சில இடத்த நாங்கள் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோவை இந்த வந்துட்டாங்க. ஏ செல்லம் வந்துடுச்சுல்ல. ஏய் என்னப்பா கலராக இருந்துச்சா? கலர் கலராக இருந்துச்சா? நான் சொன்ன மாதிரி கலரை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ நேரமா சாமி இதுக்கு லொக்கேஷன் எப்படி பாருங்க, அடிபாலி. ஒரு சாயா இதுல இருந்து போட்டோன்னு வைங்க, மனசுக்கு ரம்மியமா இருக்கும். பொண்டாட்டிக்கிட்ட பட்ட அடியெல்லாம் மறந்து போயிடும். பாருங்க பாருங்க, எப்படிங்க மூணாருக்கு அடுத்து நாங்கள் பிளேஸ் கிளம்பிட்டோம். கிளம்புற இடம் எல்லாமே அல்டிபோலி அல்டிமேட்டு தான். நேற்று பார்த்ததோட இன்னைக்கு தான் செம்ம பியூட்டிஃபுல். அதாவது ஒரு செதுக்கி வச்ச சிலை அப்படின்னு பாவலாம், அந்த செதுக்கி வச்ச சிலை மாதிரி. நேற்று போன ரூட்டு வேகமான ரூட்டு வந்து காடை வளர விட்டாங்க. என்னதான் மிஸ்ட் இருந்தாலும் காடு தான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து செதுக்கி வச்ச சிலை மாதிரி டீ எஸ்டேட்டு போட்ட உடனே சம்முன்னு பார்க்க அழகாக இருக்குது மலைப்பகுதி, அந்த மிஸ்ட் எல்லாமே. வேறுங்க வேறு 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 செம்மையாக இருக்குது உள்ள. மூணாறு சிட்டிக்குள்ளே போய் டீ தூள், காப்பி தூள், சாக்லேட்டு, நீலகிரி தைலம் எல்லாத்தையுமே வந்த கடமைக்கு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து தேனி ரூட்டில் கே வந்துட்டோம். போடிமேட்டு தேனி இருக்குது பற்றிலாம் அந்த ரூட்டில் இது ஒரு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் லொக்கேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி த்ரீ சிக்ஸ்டி மாட்டினேன், அது கொடியேற்றின மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குது.
ஓகே, வெயில் அடிக்குது. ஆனால் இவ்வளோ நேரம் கொஞ்சம் கூறாப்பாக தான் இருந்துச்சு. வெயில் அடிக்குது, அப்புறம் கூறாப்பாகுது, அப்புறம் அப்படியே அப்படியே மாறி மாறி போகுது. சூப்பராக இருக்குங்க இடம். அப்படியே கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குங்க. மூணாருக்கு வரணும்னா கண்டிப்பாக வாங்க. பட் ஸ்கூல்லாம் திறந்துருப்பாங்க, அதனால் வர முடியாது உங்களுக்கு. லீவ் இருக்கிறவங்க கண்டிப்பாக மூணாருக்கு வாங்க. கிளைமேட் அடிப்பொலியாக இருக்குது. மிஸ்ட்டு வருது, அப்படியே மே இது ஆகுது, மாறுது. இந்த பக்கம் ரைட் சைடில் பா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன். அந்த மிஸ்ட்டு ஃபுல்லாக பாகாக இருக்குது. அது அப்படியே ட்ராவல் ஆகி பள்ளத்தாக்கு வருது, அப்புறம் போகுது, பள்ளத்தாக்கு வருது, போகுது. ஸோ ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வாங்க, மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? மொத்தம் ஊன மூணாயிரம் தெரியுது பாருங்க. ஆமாம், சிட்டி அதுக்குள்ளே இருக்குது, வீடுகள் இதுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான்.
மாட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி
இந்த அதான் மேட்டுப்பட்டி போகிற வழி. ஃபோட்டோ பாயிண்ட் அதானே?
எங்க
அண்ணா அது
echo point, Photo பாயிண்டா?
photo point. Okay guys, இதுல இருந்து தான் நமக்கு சூப்பராக அந்த கேப் ரோடுங்கிறது ஆரம்பிக்கும் பார்த்துடுங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட போடிமேட்டு வரைக்கும் கேப் ரோடு தான். இடையில ஒரே ஒரு பெரிய ஊர் வரும். அதுதான் இந்த நம்ம இது என்னது கொடைக்கானலில் கூட அதே மாதிரி பேரில் ஒன்று இருக்குமே, பூப்பாறை. ஆமாம், அது பூம்பாறை, இது பூப்பாறை. அந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கும். இடையில அவ்வளவு இடமும் டீ எஸ்டேட்டு. அது செம்ம அழகாக செதுக்கி வச்சுருப்பாங்கங்க. செஞ்சு வச்ச சிலைன்னு ஏற்கனவே சொன்னாலும் அதே மாதிரியே செதுக்கி வச்சுருப்பாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இனிமே தாங்க வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ அப்படின்னு பாடுறதுக்கு மிக தகுதியான பாதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் ரோடு தான். நம்ம மூணாறுலேருந்து போடிமேட்டு வரைக்கும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கம் க்ரீனாக, நடுவில் தார்ச்சால கருப்பு கலரில், அதுவும் வளைஞ்சு நெளிஞ்சு போகிற அந்த ஒரு அழகை பார்க்கணுமே. கண்டிப்பாக இந்த ரோட்டை மிஸ் பண்ண முடியாத இடங்க. தமிழ்நாட்டு மக்களும் சரி, கேரளா மக்களும் சரி, எந்த வ வாட்டியாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் வர ம த மறக்காத இடமா வந்து இந்த இடத்த வச்சுக்கிடுங்க. சரியா? Gap road Munnar to Bodimettu, அதுவும் தமிழ்நாட்டுலேருந்து வந்தீங்கன்னா போடிமேட்டுலேருந்து மூணாருக்கு வர்ற இந்த கேப் ரோடு வேர்ல்டு கிளாஸ் ரோடுங்க. ட்ரோன் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் எடுத்து பாருங்கள், அவ்வளோ அழகாக எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் நான் இப்போது only one three sixty video மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறேன். அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரோடை கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. சைடில் பாருங்கள், ஒவ்வொருத்தராக ப காரை நிறுத்தி, பைக்கை நிறுத்தி, அதுவும் குரூப்பாக வந்தவங்க எல்லாருமே வேனை நிறுத்தி ஓரமாக கடந்து குத்து பாட்டு போட்டு ஆ டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, ரைட் சைடில் பாருங்க. ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த ரோடு. இந்த ரோடை எந்த எத்தனை நாள் போனாலும் நான் என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி தான் ஓட்டுவேன். நம்ம இதை பேசுகிறத விட இளையராஜா ஐயாவையும் இந்த வீடியோவுடைய ஃபுட்டேஜையும் சேர்த்து பா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் அப்படியே பாருங்கள்.
பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். ஆ ஆ ஆ மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலர் அம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே. மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு. இது காதல் ஆசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா, இது காதல் ஆசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா. இந்த ஜோடி வண்டுகள் போடு தாண்டிடுமா, பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்.
ஸோ ஓகே கைஸ், சூப்பரான இந்த வியூவிலேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் மிஸ்ட்டு பார்க்க வர ஓரளவு வந்துக்கிட்டே தான் இருக்குது. மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. இன்னுமே கீழே இறங்கலை. காலையில் ஏழு மணிக்கு வண்டி, ஏழரைக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுது. வெறும் நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம். அவ்வளவு மோசமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நேராக வந்து நான் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். நம்ம சோட்டானிக்கரையிலேருந்து ஆரம்பித்து மூணாறு வரைக்கும் வந்து இந்த மூணாறு மலைகளை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணது அப்படியே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான அட்வென்ச்சரான நிறைய வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. போயிட்டு வரட்டுமா? மூணாறிலிருந்து காயல் நைன்டி டூ ரைடர்ஸ்.